ஜெய் வாசவி நன்றி நமஸ்காரம் நேற்று வச்சு பதினாறாம் தேதி சோம்பாரம் சிவகேத்திரம் வந்தா வாசவி மகளிர் சங்கம்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பேர் சேரி இது வச்சு உங்க வெகு சந்தோஷங்க வந்து கொல்ல கொல்ல சந்தோஷங்க வந்து அதே மாதிரி ட்ரிப்ல வச்சு தட்சிண காஷையும் தட்சிண கேதாரிநாத்தும் வச்சு கொல்ல முக்கியமான ஸ்டலாறு அது வச்சு மனதா குடியில மன தூர தூரங்க போத்தானோ பக்கத்துல கொள்ள பேர் கடம்பவனேஸ்வரர் குடித்தலை அதுதான் தட்சிண காஷி தாரு தாருகாவனேஸ்வரர் திருப்பராயித்துறை மத்தியாரேஸ்வரர் பேட்டவார்தலைக பசுபதீஸ்வரர் பின்னக்கோணில்தான் பிளான்டாம முடிச்சரிய மஹாலட்சுமி டெம்புல் ஓட்டுசா அட்ளே பிரணம் வச்சி மஞ்சங்க போச்சு மஞ்சங்க ரவலா அந்திரங்க போச்சு பதிரங்க அட்லே நமஸ்க்கு

ஸ் பயங்கரங்கே நான் மாதிரி ட்ரிப் டிவோஷனல் ட்ரிப் கொல்ல குடியில் சூசி கொல்ல சந்தோஷம் இங்க அரேஞ்ச் மென்ட்ஸ் அந்த நர் இப்ப வேற குடித்தோ போவாங்க காலையில் வந்து இப்போ போகிற வரைக்கும் டைம் போனதும் தெரியல எல்லா கோயிலும் நாங்கள் பார்க்காத கோயில் இவ்வளோ பேர் வந்து வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம்லாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய நாள் ஆகிருச்சு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம் சூப்பர் சூப்பர் கோயில் தான் ரொம்ப இருக்குது శివన్ స్థలం పోతేనే విశేషం చెప్తారు బట్ అయితే నేటి తెల్లవారితే ఆర్ర గంటల నుండి ఇప్పుడు సాయంకాలం ఆర్ర గంట వరకు పన్నెండు మనీ నేరం శివన్ స్థలంగా వరుసగా పోతుంది కొళ్ళ సంతోషం నాపతి ఎట్టు పేరు నాపతూ పేరు పక్కన చేరిపోతుంది అది ఇంకా కూట ప్రార్థనగా చేస్తేమి అది ఇంకా విశేషంగా నడిచేను కాశీ కాశీగుడి మినీ కాశీ అని చెప్పే అలాగా మనతోడీ దక్షిణ కాశీ దక్షిణ కేదార్థ పోతుంది சோ மனத பாபங்கள் எல்லாண்ட செத்துல அதையும் சந்தோஷம் ஏ குடிமே நான் இந்த வரைக்கும் போய் போயின அந்த குடியுமே கொத்த குடி சோ அது கொள்ள திருப்தி உண்டேனா சந்தோஷம் தேங்க்யூ திருத்தலையூர்ல மருத மரம் சூசி ஏழாயிரம் வருஷம் பார்த்த மருத மரம் சூசிந்த வச்சு கொள்ள சந்தோஷங்க உண்டேனா இன் வரைக்கும் அது மாதிரி எக்கடா சூசிந்தே